வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக நான் லலிதா சுரேஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். சத்தீஸ்கரின் நாராயண்பூரில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சண்டை. நக்சல் படைத்தளபதி ஒருவர் உட்பட 27 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொலை. நக்சலைட்டுகளுக்கு எதிரான பாதுகாப்பு படையினரின் நடவடிக்கை பாராட்டுதலுக்குரியது. நக்சலைட்டுகளை ஒழிக்க மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக பிரதமர் narendramodi பதிவு. கடந்த 3 தசாப்தங்களில் நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளில் தளபதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்படுவது இதுவே முதல் முறை. உள்துறை அமைச்சர் அமித்ஷா பெருமிதம். 18 மாநிலங்களில் அம்ரித் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்ட 103 ரயில் நிலையங்கள் நாளை ராஜஸ்தான் மாநிலத்தில் தொடங்கி வைக்கிறார் பிரதமர் narendramodi. தமிழகத்தில் மேம்படுத்தப்பட்ட Saint Thomas Mount, Tiruvannamalai, Chidambaram, Mannargudi, Srirangam உட்பட 9 ரயில் நிலையங்களும் தொடக்கம். விரைவான வாகன சேவைக்கு முன்கூட்டியே கூடுதல் தொகை வசூலிப்பது விதிமுறைகளுக்கு மாறானது. ஊபர் நிறுவனத்திற்கு மத்திய அரசு நோட்டீஸ். தமிழ்நாட்டின் நியாயமான நிதி உரிமையை எடுத்துரைக்கவே நித்தி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்கிறேன். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலைப்பதிவு. பெண்கள் பணிபுரியும் அலுவலகங்களில் விசாகா கமிட்டி அமைக்காதது ஏன்? எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரித்திருப்பதே குற்றச் செயல்களுக்கு காரணம். மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டி.
IPL cricket தொடர் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் முனைப்பில் இன்றைய ஆட்டத்தில் தில்லி மும்பை அணிகள் பல பரீட்சை. விரிவான செய்திகள். சத்தீஸ்கர் மாநிலம் நாராயண்பூரில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சண்டையில் 27 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். நாராயண்பூர் மாவட்டத்தின் ஆபுஜ்மத் பகுதியில் நக்சலைட்டுகள் பதுங்கி இருப்பதாக இன்று காலை பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் அப்பகுதியை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்தனர். அப்போது நக்சலைட்டுகள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதற்கு பாதுகாப்பு படையின் சார்பில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டு வருகிறது. இன்று காலை முதல் நடைபெற்று வரும் இந்த துப்பாக்கிச் சண்டையில் 27 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் அவர்களில் முக்கிய படைத்தளபதியும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சத்தீஸ்கரில் இன்று நடத்தப்பட்ட நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கையில் பாதுகாப்பு படையினருக்கு மாபெரும் வெற்றி கிடைத்திருப்பதாக கூறியுள்ளார். நாட்டு மக்களின் முன்னேற்றம் மற்றும் அமைதியான வாழ்க்கையை உறுதி செய்வதற்காக நக்சலைட்டுகளை முற்றிலும் ஒழிக்க தமது அரசு தீவிரம் காட்டி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இன்று கொல்லப்பட்ட 27 நக்சலைட்டுகளில் நக்சல் படை தளபதியும் நக்சல் இயக்கத்தின் நடவடிக்கைகளுக்கு முதுகெலும்பாக திகழ்ந்தவருமான நம்பாலா கேசவ்ராவ் என்பவர் உயிரிழந்திருப்பதாக கூறியுள்ளார். இது நக்சலைட்டுகளுக்கு எதிரான போரில் படைக்கப்பட்டுள்ள மைல்கல் சாதனை என்றும் இதற்கு வித்திட்ட பாதுகாப்பு படையினரின் துணிச்சலை தாம் பாராட்டுவதாகவும் புகழாரம் சூட்டியுள்ளார். இதனிடையே தெலங்கானா, மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் மாநிலங்களில் நடத்தப்பட்ட ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் நடவடிக்கையில் 54 நக்சலைட்டுகள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் 84 நக்சலைட்டுகள் சரணடைந்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். 2026 மார்ச் 31ஆம் தேதிக்குள் நக்சலைட்டுகளை முற்றிலும் ஒழிக்க பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்ட 103 ரயில் நிலையங்கள் நாளை திறக்கப்பட உள்ளன. ராஜஸ்தானில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையங்களை நாளை திறந்து வைக்கும் பிரதமர் அங்கிருந்தபடி பிற மாநிலங்களிலும் காணொலி மூலம் நவீனமயமாக்கப்பட்ட ரயில் நிலையங்களையும் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கிறார்.
அம்ரித் பாரத் ரயில் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு உள்பட 18 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த 86 மாவட்டங்களில் அமைந்துள்ள 103 ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றில் உத்தரப்பிரதேசத்தில் அதிகபட்சமாக 19 ரயில் நிலையங்களும், குஜராத்தில் 18 ரயில் நிலையங்களும், மகாராஷ்டிராவில் 15 ரயில் நிலையங்களும் பல்வேறு நவீன வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளன.
தமிழகத்தில் 9 ரயில் நிலையங்களும், ராஜஸ்தானில் 8 ரயில் நிலையங்களும், சத்தீஸ்கர் மற்றும் கர்நாடகாவில் 5 ரயில் நிலையங்களும் தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. அந்த வகையில் இந்த திட்டத்தின் கீழ் ராஜஸ்தானில் மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையங்களை பிரதமர் நாளை நேரில் தொடங்கி வைக்கிறார். பிகானேர் பகுதியில் நடைபெறும் விழாவில் பங்கேற்கும் அவர் மற்ற மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கிறார். தமிழகத்தில் மேம்படுத்தப்பட்ட மொத்தம் 9 ரயில் நிலையங்களையும் பிரதமர் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைக்கிறார். ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் இந்த திட்டத்தின் கீழ் ஸ்ரீரங்கம் கோவில் கோபுரம் மாதிரியான முகப்புடன் நுழைவு வாயில் அமைக்கப்பட்டுள்ளது. இது தவிர அங்கு அமைக்கப்பட்டுள்ள செல்ஃபி பாயிண்ட் பயணிகளிடையே பெரும் வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிதம்பரம் ரயில் நிலையத்தில் பிரம்மாண்ட போர்டிகோ, புதிய மேற்கூரைகள், டிஜிட்டல் போர்டு, பயணிகளுக்கு இலவச வைஃபை வசதி ஆகியவையும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதேபோன்று திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் ரயில் நிலையத்தில் 6 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ரயில் நிலையம் முழுவதும் டிஜிட்டல் பலகைகளும் உயர்மட்ட நடைமேடை, நவீனமயமாக்கப்பட்ட பயணிகள் அறை ஆகியவை இடம்பெற்றுள்ளன. சென்னை சென்ட் தாமஸ் மவுண்ட் ரயில் நிலையம் 15 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீனமயமாக்கப்பட்டுள்ளது. எழில்மிகு நுழைவாயில்கள், டிஜிட்டல் தகவல் பலகை, பன்னடுக்கு வாகன நிறுத்தம், கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.
கஸ்தார் சம்பவத்தில் இந்தியாவின் தொடர்பு குறித்து பாகிஸ்தான் கூறிய குற்றச்சாட்டுகளை இந்தியா நிராகரித்துள்ளது. பாகிஸ்தானின் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், உலகளாவிய பயங்கரவாதத்தின் மையமாக பாகிஸ்தான் உள்ளதாக தெரிவித்தார். மேலும் பிற நாடுகளின் கவனத்தை திசை திருப்பவும் அதன் சொந்த தோல்விகளை மறைக்கவும் அதன் அனைத்து உள்நாட்டு பிரச்சினைகளுக்கும் இந்தியாவை குறை கூறுவதை வழக்கமாக கொண்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். உலகை ஏமாற்றும் இந்த முயற்சி தோல்வியடையும் என்றும் இதுபோன்ற அனைத்து சம்பவங்களிலும் ஏற்படும் உயிரிழப்புகளுக்கு இந்தியா இரங்கல் தெரிவிப்பதாகவும் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறினார். மிசோரம் இந்தியாவின் முதல் முழு எழுத்தறிவு பெற்ற மாநிலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மாநிலத்தின் கல்வி பயணத்தில் ஒரு வரலாற்று மைல்கல்லை குறிப்பதாக தெரிவித்துள்ள மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மிசோரம் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இது மாநிலத்தின் கல்வி பயணத்தில் ஒரு முக்கியமான மற்றும் பெருமைமிக்க மைல்கல் என்றும் தேசத்திற்கு பெருமை சேர்க்கும் தருணம் என்றும் கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதற்கு சமமான மற்றும் வாழ்நாள் முழுவதும் கற்றலை அதே அர்ப்பணிப்புடன் தொடர மிசோரமின் சாதனை ஊக்கமளிக்கும் என்றும் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
விரைவான வாகன சேவைக்கு முன்கூட்டியே கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் விவகாரம் தொடர்பாக விளக்கம் கேட்டு ஊபர் நிறுவனத்திற்கு மத்திய அரசு சார்பில் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது குறித்து மத்திய நுகர்வோர் நலன், உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் முன்கூட்டியே கூடுதல் தொகை வசூலிப்பது வர்த்தக நடைமுறைகளுக்கு புறம்பானது என கூறியுள்ளார். எனவே இது தொடர்பாக ஊபர் நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் கூடுதல் தொகை செலுத்துவது சேவையை பாராட்டி அளிக்கும் வெகுமதியாக இருக்குமே தவிர அதை பெறுவது உரிமை அல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார். நுகர்வோர் சேவையை பொறுத்தவரை வெளிப்படைத்தன்மையும் நேர்மையையும் வர்த்தக நிறுவனங்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் எனவும் அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு தினமான இன்று பிரதமர் narendramodi அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் 34வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ராஜீவ்காந்தியின் நினைவு நாளில் மரியாதை செலுத்துவதாக கூறியுள்ளார். இதையொட்டி ராஜீவ்காந்தி நினைவிடம் அமைந்துள்ள தில்லி வீர்பூமியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் மூத்த காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். நேஷனல் ஹெரால்டு வழக்கு ஜூலை 2 முதல் 8ஆம் தேதி வரை தினசரி விசாரிக்கப்படும் என்று தில்லி நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சிறப்பு நீதிபதி விஷால் கோக்னே முன் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது சோனியா காந்தி, ராகுல் காந்தி இருவரும் சுமார் 142 கோடி ரூபாய் பண மோசடியில் ஈடுபட்டதாக அமலாக்கத்துறை தரப்பு வாதத்தை முன்வைத்தது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மோசடி மூலம் கிடைத்த வருமானத்தை நவம்பர் 2023 வரை அனுபவித்ததாகவும் வழக்குடன் தொடர்புடைய 751.9 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருதரப்பு விவாதங்களையும் கேட்ட நீதிபதி ஜூலை 2 முதல் 8ஆம் தேதி வரை தினசரி விசாரிப்பதாக கூறி வழக்கை ஒத்திவைத்தார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள், 7 நாட்களின் ரீவைண்ட், துல்லியமாக அரை மணி நேரத்தில். இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு 7:30 மணிக்கு உங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியில்.
செய்திகள் தொடர்கின்றன. பரங்கிமலை, ஓசூர் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய இடங்களில் 38 கோடியே 15 லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 3 தோழி விடுதி கட்டிடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் இந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனம் சார்பில் சென்னை தரமணி மற்றும் சேப்பாக்கம், மதுரை, கோயம்புத்தூர், நாகப்பட்டினம், கிருஷ்ணகிரி, ஈரோடு, காஞ்சிபுரம், கடலூர், தருமபுரி, தேனி, சிவகங்கை, ராணிப்பேட்டை, கரூர் ஆகிய இடங்களில் சுமார் 177 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள 14 தோழி விடுதி கட்டிடங்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். தமிழகத்திற்கான நியாயமான நிதி உரிமையை எடுத்துரைப்பதற்காகவே நித்தி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க இருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் வரும் 24ஆம் தேதி தில்லி சென்று நித்தி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க இருப்பதாக கூறியுள்ளார். தமிழ்நாட்டின் நன்மைக்காக திமுக தொடர்ந்து பாடுபட்டு வருவதாகவும் இன்றைக்கு கூட தமிழகத்தின் உரிமைக்காக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருப்பதாகவும் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். பெண்கள் பணிபுரியும் அலுவலகங்களில் விசாகா கமிட்டி அமைக்காதது ஏன் என அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெண்கள் பாதுகாப்புடன் வாழ தகுதியற்ற மாநிலமாக தமிழ்நாடு மாறிவிட்டதற்கு மற்றுமொரு எடுத்துக்காட்டாக சென்னை அரசு பல் மருத்துவக் கல்லூரியில் ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். அக்கல்லூரியில் பணிபுரியும் ஒரு துறையின் தலைவர் ஒருவர் வரம்புகளை மீறி பேராசிரியர்கள் மற்றும் மாணவிகளுக்கு உளவியல் ரீதியாக மன உளைச்சலை ஏற்படுத்தி இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். வேலியே பயிரை மேய்வது போன்று கல்வியை கற்றுக் கொடுக்கும் வளாகங்களிலேயே பாலியல் வன்கொடுமைகளும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் நடைபெறுவது கண்டிக்கத்தக்கது என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்திருப்பதாலேயே மாநிலம் முழுவதும் குற்றச்சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். சென்னை கமலாலயத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் அறிவிப்பு வெளியிடாமல் ஆண்டுதோறும் 6% வரை சொத்து வரி உயர்த்தப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
அதாவது அறிவிப்பு இல்லாமலே 6% மின் கட்டணத்தை வருஷம் வருஷம் கூட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ மீண்டும் இப்போ கூட்டுறதுக்காகத்தான் திட்டம் போட்டிருந்தாங்க. இப்போ அமைச்சர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் கூட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொத்து வரி பார்த்தீங்கன்னா அதை விட பன்மடங்கு கூட்டியிருக்கிறாங்க. சொத்து வரியும் அறிவிப்பு இல்லாமலே 6% ஆண்டு ஒன்றுக்கு கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. எல்லா மாநகராட்சி நகராட்சி பகுதிகளிலும் எல்லா இதுவும் கூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மக்களுக்கு பெரிய பாதிப்பில் இருக்குது. நீங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா டெய்லி மாணவர்களுக்குள்ள தகராறு அல்லது கிராமத்தில் மோதல்கள், இதெல்லாம் எதனால் வருதுன்னா போதை பழக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் வருது.
பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அரக்கோணம் பாலியல் புகார் விவகாரம் மிகுந்த வேதனை அளிப்பதாகவும் தமிழ்நாட்டில் பெண்கள் நியாயத்திற்காக போராட வேண்டிய சூழல் இருப்பதாகவும் விமர்சித்தார். தமிழகத்திற்கு தேவையான நிதியை மத்திய அரசு எவ்வித பாரபட்சமும் இன்றி வழங்கி வருவதாக பாஜக மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். ஆஸ்திரேலிய பயணத்தை முடித்துக்கொண்டு கோவை வந்த அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது நித்தி ஆயோக் கூட்டம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு கூட்டம் என்றார். இதில் மாநிலங்களின் தேவை, மாநிலங்களில் அமல்படுத்தப்படும் திட்டங்கள், அவற்றுக்கான நிதி ஆகியவை கேட்கப்படும் என்பதால் நமது மாநிலத்தின் கருத்தை தெரிவிக்க வேண்டிய ஒரு கூட்டமாகும் எனவும் வானதி சீனிவாசன் தெரிவித்தார்.
நிதி ஆயோக் நிகழ்ச்சியை இதுவரை புறக்கணித்து வந்த தமிழக முதல்வர் இப்போது ஏன் செல்கிறார்? இந்த மாற்றம் எதனால் நடந்தது? எங்கள் மாநிலத்தில் எங்களுக்கு இது வேண்டும், இந்த திட்டம் வேண்டும், இத்தனை நிதி வேண்டும் என்றெல்லாம் விவாதிக்கக்கூடிய நம்முடைய தமிழகத்தினுடைய கருத்துக்களை முன்வைக்க வேண்டிய இடத்திலெல்லாம் நம்முடைய முதல்வர் புறக்கணித்துவிட்டு இப்போது ஏன் செல்கிறார்? ஒன்று, அவர் ஒத்துக்கொள்ள வேண்டும், மத்திய அரசு கடந்த 4 வருடங்களாக தமிழகத்திற்கு எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் நிதி கொடுத்திருக்கிறது. இல்லை என்றால் இவர்களுக்கு வேறு ஏதோ ஒரு தனிப்பட்ட காரணங்கள் இருக்க வேண்டும்.
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவு நாளையொட்டி இன்று பல்வேறு பகுதிகளில் நினைவஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மலர்வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் வன்முறை எதிர்ப்பு உறுதிமொழியையும் காங்கிரஸ் கட்சியினர் எடுத்துக்கொண்டனர். மேலும் இரத்த தான முகாமும் நடைபெற்றது. புதுச்சேரி ராஜீவ்காந்தி சிலை சதுக்கத்தில் முதலமைச்சர் என். ரங்கசாமி, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கலந்து கொண்டு ராஜீவ்காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து சர்வமத பிரார்த்தனை நடைபெற்றது. வன்முறை எதிர்ப்பு நாள் உறுதிமொழியை முதலமைச்சர் ரங்கசாமி வாசிக்க அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். சென்னை டிடி தமிழ் தொலைக்காட்சி நிலையத்தில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் 34வது நினைவு நாளையொட்டி நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ராஜீவ்காந்தியின் நினைவு தினம் சத்பாவன திவஸ் எனும் நல்லிணக்க நாளாகவும் கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி சென்னை டிடி தமிழ் தொலைக்காட்சி நிலைய வளாகத்தில் நல்லிணக்க நாள் உறுதிமொழியை நிலைய துணை தலைமை இயக்குநர் டேவிட் காட்வின் ஞானராஜ் வாசிக்க நிகழ்ச்சி பிரிவு, செய்தி பிரிவு, நிர்வாக பிரிவு அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் ஏற்றுக்கொண்டனர்.
We pledge to uphold and promote peace, social harmony, and understanding among all fellow human beings and fight the forces of disruption threatening human lives and values.
புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையத்தில் நடைபெற்ற தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு நாளையொட்டி வன்முறை எதிர்ப்பு உறுதிமொழியை நிலைய உதவி இயக்குநர் ரவி மாரியப்பன் தலைமையில் ஊழியர்கள் எடுத்துக்கொண்டனர். தொடர்வது மாநில செய்திகள். சாலை அமைப்பதில் முறைகேடு நடந்தால் ஒப்பந்ததாரர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் ஏவா வேலு தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒப்பந்த பணியில் முறைகேடு கண்டுபிடிக்கப்பட்டால் ஒப்பந்ததாரர் கட்டிய முன்பணத் தொகை அபராதமாக வசூலிக்கப்படும் என்றார். தமிழகத்தில் காலாவதியான டோல்கேட்டை எடுக்க தமிழக அரசு வலியுறுத்தியும் பல்வேறு காரணங்களை கூறி மத்திய அரசு மறுத்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். சாலை விரிவாக்கத்தின் போது அகற்றப்படும் ஒரு மரத்திற்கு பதிலாக 10 மரக்கன்றுகள் நட ஒப்பந்தக்காரர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் செய்தியாளர்களுக்கு சுங்கச்சாவடிகளில் இலவசமாக பயணிக்க அனுமதி அட்டை வழங்க மத்திய அரசுக்கு கடிதம் எழுத உள்ளதாகவும் கூறினார். ஏழை நடுத்தர மக்களை பாதிக்கும் நகைக்கடன் வரைவு விதிகளை ரிசர்வ் வங்கி திரும்பப் பெற வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பல நூற்றாண்டுகளுக்கு முன் வாங்கப்பட்ட நகைகள் கூட தலைமுறைகளை கடந்து இப்போதும் பயன்பாட்டில் உள்ள நிலையில் அதற்கான ரசீதுகளை தாக்கல் செய்ய வேண்டும் என நிபந்தனை விதிப்பது நியாயமல்ல என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் ரிசர்வ் வங்கியின் 4வது விதியின்படி வங்கிகளால் விற்பனை செய்யப்படும் தங்க நாணயங்களுக்கு மட்டுமே கடன் பெற முடியும் என்பதால் வேறு ஆதாரங்களில் இருந்து தங்க நாணயங்களை வாங்கியவர்களால் நகைக்கடன் பெற முடியாது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாம்பன் ரயில் பாலத்தை கடந்து செல்வதற்காக இழுவை மற்றும் பாய்மர படகுகள் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பாம்பன் துறைமுகத்திற்கு வந்தடைந்தது. கடலூர் செல்வதற்காக பாம்பன் துறைமுக அலுவலகத்தில் அனுமதி கோரி மனு அளித்திருந்தனர். இதையடுத்து இன்று காலை பாம்பன் துறைமுக அதிகாரிகள் அனுமதியுடன் பாம்பன் பழைய மற்றும் புதிய தூக்குப்பாலம் திறக்கப்பட்டு அடுத்தடுத்து அணிவகுத்து வந்த படகுகள் பாம்பன் பாலம் தூக்குப்பாலம் வழியாக சென்றது. இதனிடையே புதிய ரயில் செங்குத்து தூக்குப்பாலம் திறப்பதற்கு முன் 3 பெட்டிகள் அடங்கிய சோதனை ரயில் இயக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. இதனை சுற்றுலா பயணிகள் தங்களது செல்போன்களில் படம் பிடித்தனர். நெல்லூர் அருகே உள்ள கண்டலேறு அணையிலிருந்து கிருஷ்ணா நதிநீர் கடந்த 5ஆம் தேதி திறந்துவிடப்பட்டது. தற்போது 16 நாட்களை கடந்து 0 பாயிண்ட்டுக்கு இந்த தண்ணீர் வந்தடைந்தது. 0 பாயிண்டை வந்தடைந்த கிருஷ்ணா நதிநீரை பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் மகேந்திரன் மலர்தூவி வரவேற்றார். கிருஷ்ணா நதிநீர் வரத்து படிப்படியாக அதிகரித்து இன்று இரவு பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தை அடையும் என்று தெரிவிக்கப்பட்டது. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெற்று வரும் மலர் கண்காட்சியில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் பூங்காவில் குவிந்து வருகின்றனர். இந்நிலையில் மலர் கண்காட்சியின் விழா மேடைகளில் நாள்தோறும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் கேரளாவின் கதகளி நடனம் நடைபெற்றது. மேலும் கேரள மாநில பாரம்பரிய இசை நடனத்தை சுற்றுலா பயணிகள் கண்டுகளித்தனர்.
அம்ரித் பாரத் திட்டத்தின் ஒரு பகுதியாக சிதம்பரம் ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
இந்திய ரயில்வே நாடு முழுவதும் உள்ள ரயில் நிலையங்களை மேம்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருச்சி கோட்டத்திற்கு உட்பட்ட கடலூர் மாவட்டம் சிதம்பரம் ரயில் நிலையம் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் 5.96 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்டு தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. சிதம்பரம் ரயில் நிலையத்திற்கு வந்து போகும் பயணிகளின் முக்கிய கோரிக்கையான சிறப்பானதொரு நுழைவாயில் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்து வந்தது. அவர்களின் எதிர்பார்ப்புக்கு இணங்க தற்போது நுழைவாயில் பெரியதாக அமைக்கப்பட்டுள்ளது. நுழைவாயிலின் முகப்பு போர்டிகோ பிரம்மாண்டமாக மாற்றப்பட்டது. மழைக்காலத்தில் வாகனம் மற்றும் ஆட்டோவில் வரும் பயணிகள் நேரடியாக போர்டிகோவிற்கு வந்து இறங்கி உள்ளே செல்லும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்கூரைகள் இல்லாத 3 நடைமேடைகளிலும் புதிய மேற்கூரைகள் அமைக்கப்பட்டு தரைகள் அனைத்தும் டைல்ஸ் பதிக்கப்பட்டு புதியதாக மாற்றப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நடைமேடையிலும் சுத்தமான குடிநீர் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மேம்படுத்தப்பட்ட பயணிகள் ஓய்வறை, கழிவறை, விசாலமான இரு சக்கரம் மற்றும் 4 சக்கர வாகன நிறுத்துமிடம் ஆகியவை பயணிகளின் கோரிக்கைக்கு ஏற்ப அனைத்து கட்டுமான பணிகளும் தமிழக பாணியிலேயே அமைக்கப்பட்டுள்ளன. ரயில்களின் வருகை மற்றும் புறப்பாடு ஆகியவற்றை தெரிந்து கொள்ளும் வகையில் பெரிய வடிவிலான டிஜிட்டல் போர்டு அமைக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க சிதம்பரம் நடராஜர் கோவில், சிறப்புமிக்க அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆகிய இடங்களுக்கு அனுதினமும் வரக்கூடிய வெளி மாநில மற்றும் வெளியூர் பயணிகளின் நலனை கருத்தில் கொண்டு ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டிருப்பதால் பயணிகள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
சிதம்பரம் சிவராம வீரப்பன். உலகின் மையப்புள்ளியான சிதம்பரத்திற்கு பாரத பிரதமரின் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் 6 கோடி ரூபாய் மதிப்பில் ரயில் நிலையம் புனரமைக்கப்பட்டு, சிதம்பரம் என்றாலே நடராஜர் கோயில், அண்ணாமலை பல்கலைக்கழகம், பிச்சாவரம் என்ற நிலைகளில் ரயில் நிலையமும் ஒன்றாக இன்று முதல் இணைய இருக்கிறது. இந்த ரயில் நிலையத்தில் சிறப்பான வசதிகள் செய்யப்பட்டு, தரைத்தளங்கள் புதுப்பிக்கப்பட்டு, குளியலறை, கழிவறைகள் புதுப்பிக்கப்பட்டு, மேற்கூரை புதுப்பிக்கப்பட்டு, சிதம்பரம் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்யப்பட்டு மிகச்சிறப்பாக தயாராகி வந்துள்ளது. இதை சிதம்பரம் பொதுமக்கள் சார்பில் இந்த திட்டத்தை அன்போடு வரவேற்கிறோம், கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
Myself, Darshini TSK. I am doing PhD in Annamalai University. I am from Kumbakonam. The central government estimated 6 crores in Amrit Bharat scheme for renovation of Chidambaram railway station. It is very useful for students and public. Thanks to PM Modi ji to do this favor for us. Thank you.
DD Tamil செய்திகளுக்காக சிதம்பரத்திலிருந்து மணிகண்டன் குருமூர்த்தி.
CSIR கீழ் இயங்கும் கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி மையத்தின் வைர விழா மாநாடு இன்று நடைபெற்றது. இதில் ரயில்வே அமைச்சகத்தின் பாலங்கள் கட்டுமான பிரிவின் முதன்மை நிர்வாக இயக்குநர் ரவீந்திரகுமார் கோயல் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்திய ரயில்வேயில் சுமார் 1,63,810 பாலங்கள் உள்ளன என்றும் அவற்றில் பல 100 ஆண்டுகளுக்கும் மேலானவை என்றும் அவர் கூறினார். இவற்றை பாதுகாத்து பராமரிக்க கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி மையம் மற்றும் IITக்கள் போன்ற நிறுவனங்களின் பங்கு மிகவும் முக்கியமானது என்றும் கூறினார். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் திட்ட இயக்குநர் அர்ஜுனன், கூட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி மைய இயக்குநர் ஆனந்தவல்லி ஆகியோர் எதிர்காலத்திற்கான வலுவான மற்றும் சிறந்த உள்கட்டமைப்பை உருவாக்குவதில் இந்த மையத்தின் முயற்சிகளை எடுத்துரைத்தனர். யுக்ரைன் மீதான ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் 6 வீரர்கள் கொல்லப்பட்டதாக யுக்ரைனின் தேசிய காவல்படை தெரிவித்துள்ளது. சுமி எல்லையோர பகுதியில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த வீரர்கள் மீது நடைபெற்ற தாக்குதலில் 10 பேர் காயமடைந்தனர். இதேபோல் யுக்ரைன் பயிற்சி முகாமின் மீது ஏவுகணை தாக்குதலை காட்டும் ஒரு வீடியோவை ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 70 பேர் வரை உயிரிழந்ததாக அரசு செய்தி நிறுவனமான டாஸ் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி வழங்கப்படும் என்று யுக்ரைன் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலால் காசாவில் இதுவரை 50,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் குழந்தைகள், கர்ப்பிணிகள் உட்பட 20 லட்சம் பேர் பசி பட்டினியால் தவிப்பதாக ஐநாவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்பை அழித்தொழிப்பதற்காக இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் கடந்த 11 வாரங்களில் மட்டும் பசி பட்டினியால் 57 குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. காசாவில் மோசமடைந்து வரும் நிலைமை தொடர்பாக இஸ்ரேலுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை பிரிட்டன் நிறுத்தி வைத்துள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேலிய தூதரிடம் தெரிவிக்கப்பட்டு புதிய தடைகளை விதித்துள்ளது. காசாவில் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகள் குறித்து கண்டனம் தெரிவித்த பிரிட்டன் வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி, காசாவில் மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் தடுத்து வருவதாக குற்றம் சாட்டினார். காசா மீதான தாக்குதல் தொடர்பாக 3 தனிநபர்கள் மற்றும் 4 நிறுவனங்களுக்கு இங்கிலாந்து தடை விதித்து அவர்களின் சொத்துக்களை முடக்கி பயணத்தை தடை செய்துள்ளது. இதற்கிடையில் பிரசல்ஸில் நடைபெற்ற கூட்டத்தில் ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு அமைச்சர்கள் இஸ்ரேலுடனான தங்கள் வர்த்தக ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்வதாக ஒப்புக்கொண்டனர். இங்கிலாந்தின் நடவடிக்கை குறித்து கருத்து தெரிவித்துள்ள இஸ்ரேல், பிற நாடுகளின் அழுத்தம் காரணமாக அதன் பாதுகாப்பு கொள்கைகளை இஸ்ரேல் மாற்றிக்கொள்ளாது என கூறி இங்கிலாந்தின் விமர்சனத்தை நிராகரித்தது. IPL cricket தொடரில் மும்பை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற தில்லி அணி பந்து வீச்சை தேர்வு செய்துள்ளது. இந்த போட்டி இரவு 7:30 மணிக்கு மும்பையில் தொடங்கவுள்ளது. 4 நாடுகள் ஹாக்கி தொடரில் பங்கேற்பதற்காக இந்திய ஜூனியர் மகளிர் ஹாக்கி அணி இன்று அர்ஜென்டினா புறப்பட்டுச் சென்றது. மே 25ஆம் தேதி முதல் ஜூன் 2ஆம் தேதி வரை இந்தியா, அர்ஜென்டினா, உருகுவே மற்றும் சிலி நாடுகள் பங்கேற்கும் ஹாக்கி தொடர் நடைபெறவுள்ளது. இந்த 4 நாடுகள் ஹாக்கி தொடரில் 25ஆம் தேதி நடைபெறும் போட்டியில் இந்தியா, சிலி அணிகள் மோதுகின்றன.
மலேசிய ஓபன் பேட்மிண்டன் தொடரில் இந்தியாவின் HS Prannoy, Kidambi Srikanth ஆகியோர் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் ஜப்பான் வீரரை 19-21, 21-17, 21-16 என்ற கணக்கில் HS Prannoy வீழ்த்தினார். மற்றொரு ஆட்டத்தில் சீன வீரரை 23-21, 13-21, 21-11 என்ற கணக்கில் கிடாம்பி ஸ்ரீகாந்த் தோற்கடித்தார். அதே நேரத்தில் இந்தியாவின் நட்சத்திர வீராங்கனை PV சிந்து மகளிர் ஒற்றையர் பிரிவு முதற் சுற்று ஆட்டத்தில் வியட்நாம் வீராங்கனையிடம் வெற்றி வாய்ப்பை இழந்தார். நீலகிரி, கிருஷ்ணகிரி உட்பட 7 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியில் இருந்து ஆந்திர கடலோர பகுதிகள் வரை ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாகவும், இதன் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் கூறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.